எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஒரே லக்கணத்தில் திருமணம் செய்யலாமா அல்லது ஏக லக்கணத்தில் திருமணம் பண்ணலாமா? அதாவது ஒரே லக்கணத்தில் பிறந்த இருவர் திருமணம் பண்ணலாமா அப்படிங்கிறதான் தலைப்பு. ஸோ பொதுவாக வந்து கல்யாணன்ற ஒரு சூழ்நிலை வரும்போது ஜாதகத்தை கையில் எடுத்துருவாங்க. ஓகேங்களா? பொண்ணு வீட்லேயும் சரி மாப்பிள்ளை வீட்லேயும் சரி, போனால் இந்த தோஷம் அந்த தோஷம் செவ்வாய் தோஷம் ராகு தோஷம் ஏதோ சொல்லுவாங்க. லக்கணம் பாதிச்சிருக்கு, அந்த வீடு சரியில்லை, இந்த வீடு சரியில்லை, இது இதுக்கு குழந்தை இருக்கும், அது குழந்தை இருக்காது, இப்படி பல மாதிரியான குழப்பங்கள் ஓடும். இந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடும். பல பேர்கிட்ட ஜாதகம் எழுதுவாங்க, ஜாதகத்தை பார்ப்பாங்க, போட்டு மண்டையை போட்டு பிச்சிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலா உண்மையை சொல்லணும்னா ஓகே சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே இப்ப நம்ம பேசுற டாபிக் வருவோம். நம்ம ஒரு ஏக லக்கணம் கண்டிப்பாக திருமணம் செய்யலாமா அப்படின்னு கேட்டா, என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே லக்கணம் திருமணம் செய்வது ஒரு உத்தமமான அமைப்பு தான். உத்தமமான அமைப்புனா மிகச்சிறந்த அமைப்புன்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவோம். சரி, ஒரே ஒரே லக்கணத்தை கொண்டவர்கள் திருமணம் செய்தால் எந்த பிரச்சனையும் வாழ்க்கையில வராதா அப்படின்னு கிடையாது. ஒரே லக்கணத்தில் பிறந்த இருவர் திருமணம் பண்ணும்போது நிச்சயமாக கூடுமான வரைக்கும் அவங்களோட எண்ண ஓட்டங்கள் இருவருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கும். அடிப்படை எண்ண ஓட்டங்கள் அவனோட அவனோட மொத்த அந்த ஆன்மாவே சொல்றேன், அந்த பொண்ணாகட்டும் அந்த பையனாகும் ஆகட்டும், இந்த ஒட்டும் ஒட்டு ஒட்டுமொத்த ஆன்மாவும் அவங்களோட எண்ணங்கள் முழுவதும் அவங்களோட செயல்பாடுகள் முழுவதும் அந்த லக்கணத்தை வைத்துதான் தீர்மானிக்கப்படுகின்றன. அப்படி இந்த ஒரே லக்கணமா இருக்கும் பொழுது அப்போ ஒரு ஒரு டிசிஷன் சரி, ஒரு ஒரு முடிவுகளும் சரி, இல்ல இல்ல ஒரு ஒரு டேஸ்ட் முதற்கொண்டு சொல்றேன், எந்த விஷயமா வேணாலும் இருக்கலாம். பெரிய பெரிய டேஸ்ட்னா நான் சாப்பாடு டேஸ்ட்டை சொல்ல, பெரிய பெரிய முடிவுகளும் சரி, பெரிய பெரிய சிந்தனைகளும் சரி, முடிந்த வரைக்கும் இரண்டு பேருக்கும் ஒத்து போகும்போது, அதாவது அடிப்படை அடிப்படை சித்தாந்தம் அப்படி கூட சொல்லிக்கலாம். ஒரு மனிதனோட அடிப்படை சித்தாந்தம் இரண்டும் ஒத்து போகும்போது இந்த திருமண வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். So the conclusion of the statement என்ன அப்படின்னா, ஏக லக்கணங்கள், ஏக லக்கணத்தில் பிறந்த பொண்ணும் பையனும் நிச்சயமாக திருமணம் செய்து கொள்ளலாம். சரி, ஏக ஏக லக்கணத்தில் பிறந்த திருமணம் பண்ணிக்கலாம், இதை மட்டும் வச்சு திருமண வாழ்க்கையை முடிவு பண்ணிடலாமா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிடலாமா அப்படின்னு சொல்ல வரேன். இது one of the good rule. இது ஒரு நல்ல ரூல். ஏக லக்கணத்தில் பிறந்தவங்க திருமணம் பண்றதுங்கிறது அடிப்படையில் ஒரு நல்ல ரூல். அதுக்காக ஒரே லக்கணத்துல பிறந்துட்டு அந்த லக்கணத்துக்கு ஆறாம் தேதி தசை ஒருத்தவங்களுக்கு நடக்கும், இன்னொருத்தவங்களுக்கு எட்டாம் தேதி தசை நடக்கும், ரெண்டு பேருக்கும் பண்ணி வச்சுட்டு நீங்க சொன்னீங்க ஒரே லக்கணத்துல பிறந்தா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க, பார்த்தா ரெண்டு பேருக்கும் சண்டை சச்சரவா கிடக்குது, பிரிஞ்சு பிரிஞ்சு கிடக்குறாங்க, குடும்பத்துல ஏகப்பட்ட பிரச்சனை, கடங்க கின்னு ஒரே சரியாந்திரபடி ஃபேமிலியே நகரல, நீங்க என்ன சார் எப்படி சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்கக்கூடாது. இது வந்து ஒரு ஏக லக்கணங்கள் ஏக லக்னத்தில் பிறந்த இருவரை இணைக்கும் போது திருமண வாழ்க்கையில் மிகச்சிறந்த அடித்தளமான சிந்தனைகள் இருவருக்கும் ஒரே மாதிரி இருக்கும், எண்ண ஓட்டங்கள் ஒரே மாதிரி இருக்கும், நல்ல சிந்தனை தெளிவு ஒரே மாதிரி இருக்கும். அது ஏக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு பொருந்தும் என்ற அடிப்படையில் ஒரே லக்னத்தில் பிறந்தவர்கள் திருமணம் செய்யலாம் அப்படி என்று சொல்லுவது. இது மட்டுமே ரூலை எடுத்துக்கூடாது. தசாபுத்தி, மற்ற கிரக அமைப்புகள், கோச்சாரத்தில் உள்ள கிரகங்கள் எல்லாத்தையும் கணக்கில் எடுத்துட்டு தான் முடிவு பண்ண முடியும். இது ஒரு ரூல், பெஸ்ட் ரூல் கூட சொல்லலாம். ஏக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.